அல்லாஹ் தஆலா இங்கே மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறான். இயகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லி. உங்களில் துணைகள் இல்லாமல் இருப்பவர்கள் அல்லது சாலிஹான அடிமைகள் ஏழைகளாக இருந்தால் அல்லாஹ் தன்னுடைய அருளால் அவர்களை செல்வந்தர்களாக ஆக்குவான். எப்போது? திருமணம் முடித்தால். அப்ப திருமணத்தின் மூலம் அல்லாஹ் ஏழைகளை பணக்காரர்களாக மாற்றுவான். இப்ப இந்த குர்ஆன் வசனம் நிறைய பேருக்கு பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. என்ன குழப்பம்? ஏழையா இருந்து திருமணம் முடிச்சவன் ஏழையா தான் இருக்கிறான். இன்னும் ஏழையாக இருந்து திருமணம் முடித்தவன் ஏழையாகவே இருக்கிறான். இன்னும் கொஞ்சம் காலம் போகும்போது இந்த பகுத்தறிவு பேசுகிறவர்கள் ஏழையாக இருந்து திருமணம் முடித்து ஏழையாகவே இருக்கிறான், எனவே இந்த குர்ஆன் வசனத்தை ஏற்க முடியாது, இதுக்கு வேற விளக்கம் என்று சொல்ல ஆரம்பித்தாலும் ஆரம்பிப்பார்கள். அப்ப இப்படி ஒரு சிக்கல் நிறைய பேருக்கு உருவாகுது. நீங்கள் ஏழைகளாக இருந்தால் திருமணத்தின் மூலம் அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக மாற்றுவான் என்று அல்லாஹ் தஆலா இந்த சூரத்து நூர் 32வது வசனத்தில் சொல்கிறார். இதனுடைய விளக்கம் என்ன என்பதை பொறுத்தவரையில் தப்சீர் ஆசிரியர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். சில தப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், இங்கே செல்வம் என்று குறிப்பிட்டது அல்லாஹு தஆலா பொருளாதார செல்வத்தை அல்ல, மனதில் ஏற்படக்கூடிய நிறைவை என்று சொல்லி இதற்கு ஆதாரமாக ஒரு புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸை காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அர்த். செல்வம் என்பது நிறைய பொருட்கள் வந்து குவிவதல்ல. கினா என்றால் நிறைய பொருளாதாரம் வந்து சேர்வதல்ல. வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ். உண்மையான செல்வம் எது என்றால் போதும் என்ற மனம் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த ஹதீஸை ஆதாரம் காட்டி இங்கே பொருளாதாரத்தை குறிக்கவில்லை, மன நிறைவைத்தான் அல்லாஹ் சொல்கிறான் என்று சிலர் சொல்கிறார்கள். இன்னும் சிலர் சொல்கிறார்கள், இதனுடைய அர்த்தம் ஒருவன் அவனிடத்தில் இயல்பாக பாலியல் உணர்வு இருக்கும். இப்ப பாலியல் உணர்வு இருக்கிறவன் கொஞ்சம் ஈமான் அறகுறையாக இருந்தால் என்ன செய்வான்? அந்த பெண்ணோடு நடக்க வேண்டும், இந்த பெண்ணோடு பிரச்சாரம் செய்ய வேண்டும், எங்கே வாய்ப்பு கிடைக்காதா என்று ஒரு மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அப்ப தேவையோடு மனம் இருக்கும். இவனுக்கு ஹலாலாக ஒரு மனைவி கிடைத்து விட்டால் போதும் என்று அவன் இருந்து விடுவான். அந்த போதும் என்ற நிலையைத்தான் இது குறிக்கிறதே தவிர செல்வத்தை அல்ல என்று இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறார்கள், இங்கே ரினா என்பது பொருளாதாரத்தை தான் அல்லாஹ் குறிக்கிறார். ஏழைகளாக இருந்தால் நீங்கள் திருமணம் முடிப்பதன் மூலம் அல்லாஹ் உங்களை வசதி உள்ளவர்களாக மாற்றுவான்.
இந்த வசதி உள்ளவர்களாக மாற்றுவான் என்று சொல்லி இருக்க சிலர் வசதி அற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்று நீங்கள் கேள்வி கேட்டால் அதற்கு என்ன பதில் என்றால், இந்த வசதி உள்ளவர்களாக ஆக்குவான் என்பது அல்லாஹுடைய நாட்டத்தை பொறுத்தது. அசில் வசதி உள்ளவனாக ஆக்குவான், இதுதான் அசில். ஆனால் இந்த ஆக்குவது என்பது அல்லாஹுடைய நாட்டத்தோடு தொடர்புடையது. உதாரணமாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு நோன்பாளி நோன்போடு இருக்கிற நேரத்தில் துவா கேட்டால் துவா கபூல் ஆகுமா இல்லையா? கண்டிப்பா கபூல் ஆகும். ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பாளி நோன்போடு இருக்கிற நேரத்தில் கேட்கிற துவாவை அல்லாஹ் மறுப்பதில்லை. இப்ப நோன்பாளி நோன்போடு துவா கேட்கிறார். உதாரணமாக அவருடைய தந்தைக்கு கடுமையான சுகவீனமாக இருக்கிறது, யா அல்லாஹ் என்னுடைய தந்தைக்கு குணத்தை கொடுத்து விடு, ஆரோக்கியத்தை கொடுத்து விடு என்று நோன்போடு இருந்து துவா கேட்டிருக்கிறார். தந்தை மூத்தா போய் தர் வருத்தத்தோட இவருடைய துவா கபூல் ஆயிடுச்சா இல்லையா? வெளிப்படையில் இவருடைய துவா கபூலாகவில்லை. கபூலா இருந்தா என்ன நடந்திருக்க வேண்டும்? சுகம் கிடைத்திருக்க வேண்டும். பொதுவாக துவாவை பற்றிய நம்முடைய கான்செப்ட் என்ன? அல்லாஹு தஆலா நினைத்தால் உடனே கபூல் செய்வான், நினைத்தால் பிற்படுத்துவார், நினைத்தால் நமக்கு வர இருந்த ஒரு தீமையை அதன் மூலம் இல்லாமலாக்கி இருப்பான். ஏதோ ஒன்று அல்லாஹ் நாடியபடி நடந்திருக்கும். எனவே அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தின் அடிப்படையில் இவர் ஏழையாக அப்படியே இருப்பது என்பது ஏதோ ஒரு நியாயத்தின் அடிப்படையில் இருக்கும் என்று இதை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இதற்கு வேறு விளக்கங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று பெரும்பாலான தஃப்ஸீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள்.